அனைவருக்கும் வணக்கம். எல்லா விஷயத்திலுமே என்னால் எல்லாம் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கிறது என்பதனை விரிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, இனியாவது உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற அந்த பிரச்சனையெல்லாம் சரியாகுமா, நிதி நிலைமையில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, அதே மாதிரி உங்களுடைய வர் வருமானத்தில் ஏதாவது மாற்றம் வருமா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக தான் அமைந்திருக்கு. எதிர்பாராத வகையில் திடீர்னு பணம் ஒரு சில இடத்துலலாம் இருந்து வரவே வராது அப்படின்னு நினச்சிட்டு இருந்த அந்த பணம் கூட இந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வெளியூர் பயணம் செல்லலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதற்கு போதுமான ஆதாயம் இல்லாமல் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ கிடைத்து நீங்கள் வெளியூர் பயணம் செல்வதற்கான ஒரு யோகமும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வருகின்ற வாரத்தில் அமையும். திருமண வயதில் இருக்கிற உங்களுடைய மகன் அல்லது மகளோட திருமணம் சம்மந்தமான முயற்சியெல்லாம் இப்போ நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில், வாழ்க்கை துணை உறவுகள் வழியில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு அனுகூலமான பதில் இந்த டைமு கிடைக்கும். பிள்ளைகளால் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது ஒரு சின்ன சின்ன செலவுகள் வரும். அதே மாதிரி அவங்களுடைய உடலில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் முன்கூட்டியே மருத்துவரோட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுறது ரொம்பவும் நல்லது மீனராசி அன்பர்களே. அலுவலகத்தில் உங்களுடைய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இடமாற்றம் அல்லது பதவி மாற்றமும் இந்த டைமு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கான முயற்சியை கொஞ்சம் செய்யுங்க. சக ஊழியர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு உங்கள் கூட வேலை செய்கிறவங்கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். ஒரு சிலருக்கு பணியிடத்தில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. வியாபாரத்தை ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு முயற்சி செய்து இருப்பீங்க. ஆனால் விரிவுபடுத்த முடியாத, போதுமான பட்ஜெட் இல்லாமல் விரிவுபடுத்த முடியாமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைமு நீங்கள் விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் வாடகை இடத்துல இருந்து சொந்த இடத்திற்கு இடமாற்றுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது. அதே மாதிரி தேவையான கடன் உதவியும் உங்களுக்கு கரெக்டான டைமில் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. பங்குதாரர்களிடம் எதிர்பார்த்த அனுமதியும் உங்களுக்கு அனுகூலமான பதிலும் எந்த டைமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க கிட்ட நல்லா பேசுறதுனால ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி அலுவலகம் செல்பவர்களுக்கு நல்ல ஒரு திருப்தி தரக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த அனைத்து சலுகைகளும் இப்போ நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முப்பது, செப்டம்பர் ஒன்று, மூணு, எட்டு ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு ஏழு. நீங்கள் மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு வெங்கடேச பெருமானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு நீங்கள் வெங்கடேச பெருமாளை மறக்காமல் வழிபடுங்க. அதுவும் சனிக்கிழமையில போய் வழிபடுறது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். உங்களுக்கு பெருமாளை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் வெங்கடேச பெருமாளை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மீன ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ராசியில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் பயணங்களின் போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். ஏன்னா ஒரு சிலருக்கெல்லாம் வண்டி வாகனத்தில் ஏதாவது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களோ நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த பூரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு கௌரவம், நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தாய் மாமனுக்கு இந்த டைமில் ஏதாவது ஒரு நன்மை ஏற்படும். அவங்களுடைய தொழிலாக இருக்கலாம், அல்லது அவங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வருவாங்க. தொலைதூர பயணங்கள் மூலிமா ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமணமாகி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான சூழ்நிலையும் இருக்குது. நீண்ட நாட்களாக ஒரு சில இடத்துலலாம் ரொம்ப பிரச்சனை பண்ணி ரொம்ப கெட்ட பேர் எடுத்துருந்துருப்பீங்க. அந்த இடத்துலையே உங்களுடைய கௌரவமும் பதவியும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்துறையில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு சலுகைகள் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன தடைகள் அப்பப்போ ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் ரொம்ப முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. வீட்லேயோ அல்லது உங்களுடைய குடும்பத்திலேயோ அல்லது நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ ஏதாவது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய மாதிரி ஒரு செய்தி உங்களுடைய காதுக்கு வரும். ஒரு சிலர்லாம் வெளிநாட்டுக்கு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. ஆனால் வெளிநாடு செல்றதுக்கான முயற்சி செய்தும் உங்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகம் கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வெளிநாட்டிலேருந்து ஏற்றுமதி இறக்குமதி சம்மந்தமான தொழிலெலாம் எ எதிர்பார்த்து இருந்திருப்பீங்க. அதற்கான அனுமதியெலாம் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம். ஆனால் இந்த டைமு நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
வீட்லேயும் நல்ல ஒரு அமைதியும் நிம்மதியும் நிலவக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு. உங்களுடைய மனைவியோட பேச்சில் கொஞ்சம் கேட்டு செயல்படுங்க. அவங்களுடைய பேச்சு கேட்டு செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடுத்து வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கல்வியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிக்கிறதுல கொஞ்சம் கவனமாக படிங்க. சில விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விளையாட்டு போக்குத்தனமாக இருப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் கைவிட்டுட்டு படிக்கிறதுல கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய உடன்பிறப்புகளிடம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாருமே கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ தலை தூங்கும். கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு மகசூல் கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் இது அமைந்திருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு இது நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய நாட்களாக இந்த பதினைந்து நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இந்த டைமு பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்தி மயமாக தெ தெரிவிங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு நீண்ட நாளாக வேண்டுதல் ஒன்று வைத்திருப்பீங்க. அந்த வேண்டுதலால் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். இந்த டைமில் போய் அந்த குலதெய்வ வேண்டுதலை இந்த டைமில் போய் நிறைவேற்றுவதற்கான ஒரு யோகமும் நம்மளுடைய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமில் அமையும். அதேமாதிரி வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம் இருக்குது. திருமண வயதில் இருந்தவங்களாக இருந்தால் கண்டிப்பாக திருமண வரன் அமையறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி கண்டிப்பாக இந்த வாரத்தில் நடைபெறும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதிய முயற்சியெல்லாம் எந்த டைமு நீங்கள் இறங்குவீங்க. அந்த புதிய முயற்சியின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தகவல் உங்களை தேடி வர இருக்குது. வெளிநாட்டு தகவல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தனவரவு உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உறவுகளுடன் சின்ன சின்ன போட்டி, சின்ன சின்ன விரிசல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் இப்போ சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. மேடை பேச்சாளர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வருமானம் தரக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வெளிநாடு, வெளியூர் எங்கேயாவது செல்வதற்கான யோகம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகளான சினிமா, ட்ராமா, மால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இடங்களுக்கு சென்று வருவதற்கான யோகமும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்களும் நண்பர்களும் உங்களுடைய வீட்டுக்கு வருவதனால ரொம்ப மனமகிழ்ச்சியாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. அதே மாதிரி விற்பனையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வியா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு விற்பனையெல்லாம் அமோகமாக இருக்கும். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா லாபம் டபுளாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பு லாபத்தை இந்த டைமு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டைமில் மற்ற வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீண் வாக்குவாதம் வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நவ கிரகங்களில் உள்ள பகவானையும் சனீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. வியாழக்கிழமை தோறும் குரு பகவானையும் சனிக்கிழமை தோறும் சனி பகவானையும் நீங்கள் வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் இதை தொடர்ந்து செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல்.